மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எம் ஆலயங்களுக்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கின்றோம். ஆண்டவரே, நீர் பிறந்தபோது அங்கே ஒரு ஆலயமில்லை. நீர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதையே நாங்கள் இன்று குடிலமைத்து கொண்டாடுகிறோம். ஆண்டவரே, ஆலயம் என்பது நீர் வாழுகின்ற இடம், மனிதரோடு நீர் பேசுகின்ற இடம், மனிதர் உம் வார்த்தையை கேட்கின்ற இடம். ஆலயம் என்பது மனிதருக்கு நீர் அருள் பாலிக்கின்ற இடம். ஆனால் இன்று நிறைய ஆலயங்கள் வெறிச்சோடி கிடக்கின்றன. ஏனென்றால் அதற்குரிய மக்கள் வருகை அங்கே குறைந்து போனது பல்வேறு காரணங்களுக்காக. இன்னும் சில ஆலயங்கள் மிகவும் அழகுபடுத்தப்பட்டு காட்சி பொருளாக மாறிக்கொண்டிருப்பது ஒருபுறம். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவரே, எப்படி நீர் பிறந்த இடம் ஒரு ஆலயமாக மாறி இன்றும் அந்த பெத்தலகேமிலே வருகின்ற எல்லாருக்கும் அருள்பாலிக்கின்ற இடமாக இருக்கிறதோ, அதே போல எங்கள் உலகில் இருக்கிற ஒவ்வொரு பங்கிலும் ஒவ்வொரு நகரத்திலும் இருக்கின்ற ஆலயங்கள் நீர் வாழும் இடங்களாகவும், நாங்கள் உம்மை சந்திக்கின்ற இடமாகவும், நீர் எம்மோடு பேசுகின்ற இடமாகவும், எங்கள் வேண்டுதலை உம்மிடம் செலுத்துகின்ற புனிதமான இடமாகவும், அதனால் உமது அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற திரு இடங்களாக மாறவும் உமது பிறப்பு எங்களுக்கு இந்த மாற்றத்தை தர வேண்டும் என்று வேண்டி நாங்கள் உம்மை கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் ஆலயங்களுக்குள் வாரும்.